இந்த மூன்று தானியங்களை ஒன்றாக சேர்த்து பீரோவில் யார் கண்ணுக்கும் தெரியாமல் மறைத்து வையுங்கள். பணமும் நகையும் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மூன்று தானியங்கள் என்ன, அந்த தானியங்களுக்குரிய பலன் என்ன, இதை மறைத்து வைக்கிறதுனால எப்படி நம்ம கிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும், இந்த மாதிரி எல்லா விஷயமும் டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். உங்களுடைய கடன் பிரச்சனையும் தீர ஆரம்பிக்கும், பணமும் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக பதிவில் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். பொதுவாகவே ஒவ்வொரு தானியங்களுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கும். நம்ம வந்து ஒரு சில கோவில்களில் பார்த்துருப்போம், நவ தானியங்களை நம்ம நெருப்பில் போடுவோம். அது வந்து நிறைய கோவில்கள் இருக்காது, ஒரு சில கோவில்களில் மட்டும்தான் இருக்கும். அந்த மாதிரி நம்ம அந்த தானியங்களை எரிக்கிறதுனால நம்மளுடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீரும் அப்படின்றதுக்காக தான் அதை செய்வோம். அந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய கோவில்களில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் ஒரு தடவை போய் ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களே அந்த நவதானிய பாக்கெட் விற்பாங்க. அதை நம்ம வாங்கிட்டு வந்து ஒரு ஒரு முறை சுற்றிட்டு வந்து ஒரு ஒரு தானியமாக போடணும். ஸோ இதை வந்து செய்ய முடியும் அப்படின்னா கண்டிப்பாக அதை செய்யுங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்று தானியங்கள் நம்ம பீரோவில் வைக்க போகிறோம். இதை வந்து செய்யும் பொழுது யாரோ இல்லாதப்ப மறைத்து நீங்கள் செய்யுங்க. நீங்கள் பீரோவில் வச்சுருக்கிறதும் யார் கண்ணுக்கும் தெரியாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் மறைச்சி தான் வைக்க போகிறீங்க, ஒரு முடிச்சா கட்டி. ஸோ இதற்கு நமக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர் துணி எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம கடையில் வாங்கிட்டு வந்து அப்படியே பயன்படுத்தக்கூடாது. ஸோ நீங்கள் பன்னீர் இருந்துச்சுன்னா பன்னீரில் அலசி அதுக்கப்புறம் காய வச்சதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா நார்மல் வாட்டரில் மஞ்சள் தூள் போட்டு தண்ணீரில் மஞ்சள் போட்டு அதில் அலசி காய வச்சதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ இதற்கு கூட மூன்று தானியங்கள் மறைத்து வைக்க போகிறோம். முதல் தானியம் பார்த்தீங்கன்னா பச்சரிசி. இது எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் அளவு இருந்தாலே போதும் உங்களுக்கு. கண்டிப்பாக உங்ககிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். அந்த பணத்தின் மூலம் உங்கள் கடன் பிரச்சனை விரைவிலே அடையும். ஸோ இந்த தானியத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. ஸோ பச்சரிசி மகாலட்சுமி தாயாருக்கு உரியது. நம்ம பச்சரிசி பற்றி பேசினா ரொம்ப பெரிய அளவில் லென்த்தாக போயிட்டே இருக்கும். ஆல்ரெடி நிறைய பதிவுகள் உங்களுக்கு பச்சரிசியோட மகிமை சொல்லியிருக்கேன். ஸோ அதே மாதிரி தான் பச்சரிசியை நீங்கள் வந்து சரியாக பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக உங்ககிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய அந்த பொருள், அது மட்டும் இல்லை, வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருளுமே சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு பொருள். ஸோ அப்போ சுக்கிர பகவான் அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வளர்பிறை ஆரம்பிச்சிருச்சு. சந்திர பகவானுக்கு உரிய ஒரு நிறமும் வெண்மை நிறம் தான். ஸோ நம்ம சரியாக பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக நம்மக்கிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ ஒரு ஸ்பூன் அளவு பச்சரிசி எடுத்துக்கோங்க. இந்த பச்சரிசியை அந்த ஒரு முடிச்சு மாதிரி தயார் பண்ண போகிறோம் பார்த்தீங்களா, அந்த துணியில் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்த இரண்டாவது தானியம் கொண்டைக்கடலை. இந்த கொண்டைக்கடலை வெள்ளை நிறமாக இருக்கும், கருப்பு நிறமும் இருக்கும். இரண்டில் எது கிடைத்தாலும் ஓகே, ஒரு ஸ்பூன் அளவு இருந்தால் போதுமானது. இந்த கடலை யாருக்குரிய தானியம் உங்களுக்கே தெரியும், குரு பகவானுக்குரிய ஒரு தானியம். நம்ம வந்து இந்த கொண்ட கடலையை மாலையாக கோத்து எல்லாமே தட்சிணாமூர்த்திக்கு எல்லாமே மாலையாக போடுவோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பயன்படுத்துவோம். ஸோ அந்த வகையில் குருவிற்குரிய ஒரு தானியம். இந்த தானியத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ இப்போ இந்த கொண்டைக்கடலை ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி வெள்ளை கொண்டக்கடலை ஆர் கருப்பு கொண்டக்கடலை எது இருந்தாலும் அதில் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மூன்றாவது தானியம் துவரம்பருப்பு, தூர்டால் இது யாருக்குரிய தானியம்? செவ்வாய் பகவானுக்குரிய ஒரு தானியம். ஸோ நம்மளுடைய கஷ்டங்கள், கடன்கள் இது எல்லாத்துக்குமே காரணம் பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான். நம்ம வந்து நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், சொத்து தகராறில் இருப்போம். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே காரணம் செவ்வாய் பகவான். அது மட்டும் இல்லை, இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும், வீடு வாங்கணுன்ற ஆசைகள் எல்லாமே இருக்கும். அந்த மாதிரி நமக்கு வீடு வாங்கணும் ஆசை, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே இந்த செவ்வாய் பகவான் தான் காரணம். நமக்கு வந்து வீடு வாங்க முடியாமல் தடைகள் இருக்குது அப்படின்னாலும் சரி, நம்ம வீடு வாங்கணும் அதற்கு வந்து உதவி வேணும் அப்படின்னாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் செவ்வாய் பகவான் கிட்ட உதவி கேட்டால் மட்டும்தான் அது நடக்கும். அப்போ நம்ம இந்த மாதிரி கடன், கஷ்டங்கள், இடம், வீடு வாங்குறது இந்த மாதிரி எல்லாத்துக்குமே காரணம் அந்த நிலக்காரகன் சொல்லுவோம். அந்த நிலக்காரகன் யாருன்னா செவ்வாய் பகவான் தான். அப்போ அவருக்குரிய தானியம், அவருக்குரிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். நீங்கள் முருகப்பெருமான வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரலை செய்யும் பொழுது. ஸோ அதே மாதிரி தான் இந்த துவரம்பருப்புக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. ஸோ ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு நீங்கள் எடுத்து இந்த மூன்றாவது தானியமாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை தவிர்த்து நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு முருகப்பெருமான் கிட்ட வைத்து மனதார வேண்டி வணங்கி அதை வந்து பறவைகளுக்கு தானமாக போடும் பொழுது சீக்கிரமாகவே உங்கள் கடன் பிரச்சனை தீரும். இதை வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை துவரம்பருப்பு மட்டும் நீங்கள் பயன்படுத்தி செய்து பாருங்கள். செவ்வாய் ஓரைன்றது காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இந்த நேரங்கள் ஏதாச்சும் ஒரு நேரத்தில் நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்துட்டு அதை வந்து பறவைகளுக்கு போடுங்க. இல்லையா வழிபாடில் செய்ய முடியலன்னா செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் அந்த ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பை மனதார வேண்டிக்கோங்க. முருகப்பெருமானை கையில் வச்சுட்டு அந்த வேண்டுதல் முடிச்சதுக்கப்புறம் அதை அப்படியே பறவைகளுக்கு தானமாக போட்டுடுங்க. மண்பாங்கன இடத்துல தூவி விட்டுடுங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது கண்டிப்பாக விரைவிலேயே சொல்கிறேன் அந்த கடன் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். ஸோ இந்த செவ்வாய்க்கிழமை, அதாவது நாளைக்கு திங்கட்கிழமை, அடுத்த நாள் பார்த்திங்கன்னா செவ்வாய், அந்த வளர்பிறை செவ்வாயில் கண்டிப்பாக இதை ஆரம்பிங்க. சஷ்டியும் சேர்ந்து வந்திருக்கு. நான் அந்த சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும், வளர்பிறை சஷ்டி தான் நம்ம வந்து முதல் முதல்ல விரதம் இருக்கீங்கன்னா வளர்பிறை சஷ்டியில் தான் ஆரம்பிக்கணும். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயமும் அடுத்தடுத்த பதிவுகளை பார்க்கலாம். இப்போ இந்த மூன்று தானியங்கள் சொல்லியிருக்கேன். நான் பச்சரிசி, கொண்டக்கடலை, அடுத்து பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு. இந்த மூன்று தானியத்தையுமே அந்த ஒரு பச்சை கலர் துணி சொல்லியிருக்கேன், இதில் வந்து போட்டு முடிச்சா கட்டிக்கோங்க. ஸோ இதை கட்டிட்டு உங்களுடைய வலது கையில் வைத்து மனதார உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் மகாலட்சுமி தாயார், குரு பகவான், முருகப்பெருமான், செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான் தான். ஸோ அதனால் இந்த மாதிரி அனைவரையுமே நீங்கள் வேண்டி வணங்கி என்னுடைய கடன் பிரச்சனை தீரணும், அதற்கான பண வரவு என்னை தேடி வர ஆரம்பிக்கணும், நகைகள் எல்லாமே திரும்ப வரணும், அடகு வைத்திருக்கோம் அப்படின்னா அந்த நகை எல்லாமே திரும்ப வரணும், புதிய நகைகள் வாங்கணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் மனதார வேண்டிட்டு அதை அப்படியே முடிச்சா கட்டிக்கோங்க. அந்த க்ரீன் கலர் துணியிலேயே நீங்கள் வந்து கொஞ்சமாக கட் பண்ணி அதையே முடிச்சா போட்டுக்கலாம். இல்லை தனியாக நூல் இருந்தாலும் நூலெல்லாம் கட்டிக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். ஸோ இந்த முடிச்சை தயார் பண்ணி கட்டிட்டு இதை நீங்கள் எப்போ செய்யணும், எப்போ வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களை எப்பொழுது வேணால் நீங்கள் செய்யலாம். ஸோ இதற்குன்னு சொல்லிட்டு நாள் கிழமை எதுவும் கிடையாது, நீங்கள் எப்பொழுது வேணால் செய்யலாம். பட் ராகு காலம் யமகண்டம் மட்டும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வளர்பிறை அப்படின்றதுனால வளர்பிறையில் செய்யுங்க, தேய்பிறையில் எப்பொழுதுமே செய்யாதீங்க. எந்த விஷயம் நம்ம ஒரு சில விஷயங்கள் செய்யும் பொழுது தேய்பிறையில் செய்யணும்னு சொல்லுவோம், ஒரு சில விஷயங்கள் வளர்பிறையில் செய்யணும்னு சொல்லுவோம். இப்போ நம்ம வந்து இந்த விஷயங்களை செய்யும் பொழுது வளர்பிறையில் செய்தால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும்.
இதை வந்து இந்த மாதிரி முடிச்சா தயார் பண்ணி கட்டினதுக்கப்புறமா மனதார வேண்டிட்டு அதை அப்படியே பீரோவில் ஒரு இடத்துல மறைச்சி வச்சுருங்க. ஸோ நீங்கள் பணம் வைக்கும் இடமா இருக்கலாம், நகை வைக்கும் இடமா இருக்கலாம், பணப்பெட்டியில் இருக்கலாம். ஸோ கொஞ்சம் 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 இப்போ ஒரு ஸ்பூன் அளவு கூட வைக்க முடியலனாலுமே இரண்டு மூன்று கொண்ட கடலை, கொஞ்சமாக துவரம் பருப்பு, கொஞ்சம் பச்சரிசி போட்டு சின்ன முடிச்சா கூட தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் வந்து சுவாமி கும்பிடும் பொழுது ஊதுபத்தி மட்டும் தினமும் காமிங்க. அது அப்படியே ஒரு மூன்றுலேருந்து ஆறு மாதம் அப்படியே இருக்கட்டும். உங்களுக்கு வந்து அதுலேயே நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அதற்கப்புறமா மறுபடியும் இதே மாதிரி வளர்ப்பிறையாக ஒரு நாள் நல்ல நாள் பார்த்துக்கோங்க. அதை வந்து கால்படாத இடத்துல, மண் பாங்கான இடத்துல, இல்லை ஓடும் நீர்நிலைகளை விட்டுட்டு மறுபடியும் இதே மாதிரி ஒரு முடிச்சு தயார் பண்ணி அதே மாதிரி வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து வைக்கும் பொழுது, அதாவது அடிக்கடி மாதம் மாதம் மாற்றணும் அவசியம் கிடையாது. ஸோ ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் அது பூச்சி வந்துடும். அதனால் நம்மளே ஒரு மூன்று மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றினா போதும். ஸோ அதை வந்து மறுபடியும் பிரித்து அப்படிலாம் எதுவும் பண்ண வேணாம். அப்படியே தூக்கி அந்த முடிச்சோட தூக்கி போட்டுருங்க. மறுபடியும் ஒரு புதிய முடிச்சு தயார் பண்ணி அதே மாதிரி வச்சுருங்க. ஸோ இந்த மூன்று தானியங்கள் நம்முடைய பீரோவில் பணம் வைக்கும் இடத்துல இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்ககிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். இது எப்படி நமக்கு வந்து அடகு வைத்த நகை திரும்பி கொடுக்கும், எப்படி கடன் பிரச்சனை தீர்க்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கடன் பிரச்சனை, நம்மளுடைய அடகு வைக்கிறது, இது எல்லாத்துக்குமே காரணம் நான் ஆல்ரெடி சொன்னேன், செவ்வாய் பகவான் நம்மளுடைய கடன் பிரச்சனைக்கு காரணம்னு சொல்லிட்டு. ஸோ முருகப்பெருமானையும் இவங்களையும் மனதார வேண்டி நீங்கள் வணங்கும் பொழுது, அவங்களுக்குரிய தானியத்தை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். உங்களுடைய அடகு வைத்த நகை திரும்ப வரும். அதே மாதிரி கடனும் விரைவிலே அடையும். அதற்கான பண வரவு உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கல, நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நன்றி.